தொழில் நகரமான கோவையில் பாஜக ஆட்சியின் ஜிஎஸ்டியால் சிறு குறு தொழிற்சாலைகள் தள்ளாடி கொண்டிருப்பதாக திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நஞ்சுண்டாபுரம், பாரதி நகர், சாரமேடு உள்ளிட்ட பகுதிகளில் கணபதி ராஜ்குமார் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது நஞ்சுண்டாபுரத்தில் பொதுமக்களிடையே பேசிய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் ஜிஎஸ்டியால் தொழில்துறை, சிறு குறு தொழில்துறை உள்ளிட்டவை தள்ளாடி கொண்டிருப்பதாக தெரிவித்தார். தொழில்கள் நசிந்து போய்விட்டதால் மக்களிடையே பணப்புழக்கம் குறைந்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஜிஎஸ்டி என்னும் வரியை போட்டு வியாபார மக்களாகட்டும், தொழிற்சாலைகளாகட்டும், சிறு குறு தொழிற்சாலைகளாகட்டும் அனைத்துமே இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கின்றன. நமது கோவை மாவட்டத்தின் பொருளாதாரமே சிறு குறு தொழிற்சாலைகளுடன் நன்றாக வளமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு எப்பேற்பட்ட கோவையாக இருந்தது, வளமையான கோவை. இன்றைக்கு அந்த ஜிஎஸ்டி என்ற வரி வந்ததற்கு பிறகு தொழிற்சாலைகள் நலிவடைந்து விட்டது, பணப்புழக்கம் குறைந்து விட்டது. அதனால்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நீங்கள் கேட்காமையே உதவிகரமாக இருக்கும் என்றுதான் உங்களுக்கு உரிமை தொகை போன்ற திட்டங்களை கொண்டு வந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.